வணக்கம் நேயர்களே, நம்ம cinmaxல பாத்தீங்கன்னா சோப்பு சம்பந்தமா நாங்க பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பப்பாயா ஆயில் சோப்பு தாங்க. இந்த பப்பாயா ஆயில் சோப்பு எப்படி செய்யலாங்கிறது வரிசையா பார்க்கலாம் வாங்க. பப்பாயா ஆயில் சோப்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா முதல்ல இந்த தேங்காய் எண்ணெய் தாங்க. தேங்காய் எண்ணெயோட அளவு பாத்தீங்கன்னா மூவாயிரம் கிராம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பசு வெண்ணெய்ங்க இருநூத்தி ஐம்பது கிராம், கேஸ்டர் ஆயில் இருநூத்தி ஐம்பது கிராம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான பொருளுங்க இந்த பப்பாயா ஆயில் தாங்க ஆயிரத்தி ஐநூறு கிராம், பர்ஃபியூம் நூத்தி ஐம்பது கிராம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த லை சொல்யூஷன் தாங்க. இதோட அளவு என்னன்னு கேட்டீங்கன்னா எட்நூத்தி எழுபத்தி ஐந்து கிராம் காஸ்டிக் சோடா, வாட்டர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிராம். ரெண்டையும் கலந்து நாங்க ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி ரூம் டெம்பரேச்சர்ல எடுத்து வச்சிருக்காங்க. தேவையான பொருட்களை வரிசையா எடுத்து வச்சாச்சுங்க. சோப்பு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பாத்திரத்துல தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணையும் ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பாத்திரத்துல தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணும் நல்லா ஊத்தியாச்சுங்க. இந்த வெண்ணெய் கரையிறதுக்காக தாங்க நாங்க இந்த பிளெண்டரை யூஸ் பண்றோம். பட்டர் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பப்பாயா ஆயில் ஆயிரத்தி ஐநூறு கிராம் இதுல ஆட் பண்ணுங்க. அடுத்து இந்த எடுத்து வச்சிருக்க எண்ணெயை வடிகட்டணுங்க. வடிகட்டினதுக்கு அப்புறம் பாருங்க இந்த மாதிரி தூசி எல்லாம் இருக்குங்க. அதுக்காக தான் வடிகட்டி ஊத்தணுங்க. இந்த சோப்போட பைண்டிங் மெட்டீரியல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த லை சொல்யூஷன் தாங்க. இந்த லை சொல்யூஷன் ஊத்துறப்ப வடிகட்டி தான் ஊத்தணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு மெல்லிசா ஊத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சோப்போட தன்மை நல்லா வருங்க. லை ஊத்தியாச்சுங்க. இங்க பாருங்க, வடிகட்டி ஊத்துனாலும் இந்த மாதிரி வெள்ளையா படிஞ்சிருக்கு. அதனாலதான் வடிகட்டி ஊத்தணுங்க. லை ஊத்தி நாற்பத்தஞ்சு நிமிஷம் கையில நல்லா கலந்து விடணுங்க. கலந்து விட்டதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சோப்போட பதம் வருங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா கலந்தாச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பர்ஃப்யூமே இதுல ஆட் பண்ணுங்க. பர்ஃப்யூம் ஊத்துறப்பையும் மெல்லிசா தாங்க ஊத்தணும். பாத்தீங்கன்னா சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல தாங்க எடுத்து வச்சிருக்க அந்த மோல்ட்ல சோப்பு ஊத்தணுங்க. சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல தான் இந்த மோல்ட்ல எடுத்து வச்சிருக்க இந்த மோல்ட்ல ஊத்தணுங்க. மோல்டு எடுத்து வைக்கிறப்பயே பாத்தீங்கன்னா வாஸ்லின் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதோ ஒண்ணு இதுல ஆட் பண்ணுங்க. அப்பதான் சோப்பு எடுக்க நல்லா வருங்க.
இங்க பாருங்க, எவ்வளவு அருமையா பப்பாயா ஆயில் சோப்பு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த பப்பாயா ஆயில் சோப்பு வேணும்னா கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுடைய நோட்டிபிகேஷனுக்கு உடனுக்குடனே வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.